வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தா தொடர்ச்சியாக ஏற்றங்களை தான் பெற்றுள்ளது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 18,500 ரூபாயாக காணப்படுது 22 தங்கத்தோட விலையில். இது மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை வந்து இப்போது அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்துருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து இப்போ ஒரு அளவை தாண்டி மேலும் உயர்ந்துருச்சு. நம்மளுக்கு 87 ரூபாய் 50 பைசா அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத ஏற்றம். அது மட்டும் இல்லாமல் இது மேலும் தொடர்ச்சியாக உயர வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்து மற்ற நாணயங்களோட மதிப்பு ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்கிறதுனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 107 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுது. 1 கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,100 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1,11,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 1,04,000 இல்லை 5,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்க விலை 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,651 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் தான் நீடிக்குது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,208 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சம் தான். இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு 70,000 தொடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சரியறதுக்கான வாய்ப்புகள் அமெரிக்கா டாலரின் மதிப்பு நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இதே வேலையில் நம்ம வந்து அடுத்து இதே போல் நம்ம 24க்கு தங்கத்தோட விலை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி 22க்கு தங்கத்தோட விலை பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட விலை நம்மளுக்கு வந்து அதிகபட்சம் 71,000லேருந்து குறைந்தபட்சமாக 65,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஒரு கிராம் 7,930 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 63,440 ரூபாய் அப்படிங்கிற புதிய ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் இது 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாய் சரிவு போக ஏற்றம் மட்டுமே இருக்குது. இதே வேளை இது சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 65,950லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 59,850 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல. இதை மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணிகளை பற்றி பார்க்கலாம். அந்த டீட்டெயில் அனாலிசிஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரியறதுக்கான வாய்ப்புகளை பற்றி தெளிவாக புரிய வைக்கும். மீண்டும் இந்த வாரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. இந்த வாரத்தில் இது புதிய உச்சங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே வரும் வேளையில் இந்த அமெரிக்க டாலரை சார்ந்து மற்ற நாட்டின் நாணயங்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக உள்ளது. இதனால் ஒட்டுமொத்தமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீதமுள்ள நாட்களில் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது.